வணக்கம் தலைமைகளே. ஒரு 3 முக்கியமான நிகழ்வுகள் இஸ்ரேலில் இன்று நடந்தது. நான் வந்து வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி காலையில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். இஸ்ரேலுடைய ஆதரவு பெற்ற, அதாவது அவனுக்கும் அவனது குழுவினருக்கும் ஆயுதம் கொடுத்தது, பயிற்சி கொடுத்தது இஸ்ரேல் தான். இஸ்ரேலுடைய ஆதரவு பெற்ற ஹமாஸுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு அமைப்பு பாப்புலர் ஃபோர்ஸ், அதனுடைய நம்பர் 1 தலைவன் யாசிர் அபு சகாப் இன்று சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளான். இது வந்து அந்த பகுதிகளில் மிக முக்கியமான செய்திகளாக இன்னைக்கு போயிட்டு இருக்குது. நாளைக்கு இல்லை நாளைக்கு இங்கே செய்திகளாக வரும். அரபுகள், குறிப்பாக பாலஸ்தீனம், காசா, மேற்கு கரை மற்றும் லெபனான், பிற அரபிய நாடுகளில் இனிப்பு வழங்கி அவனுடைய மரணத்தை கொண்டாடி கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அவன் மேல் அவ்வளோ வெறுப்பு. அவனுமே அராப் தான். இத்தனைக்கும் அவன் சுட்டு கொல்லப்பட்ட பகுதி வந்து இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் காசா. இஸ்ரேலில் வந்து 50% காசா கட்டுப்பாட்டில் இருக்கு. இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் காசால ராஃபா என்ற ஒரு பகுதி, அந்த ராஃபா என்ற பகுதியில் வச்சு சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. சரமரியாக இயந்திர துப்பாக்கியில் சுட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவனை வந்து மருத்துவமனைக்கு எட்டு போனாங்க. இஸ்ரேலில் சுரோகா மருத்துவமனைக்கு எட்டு போனாங்க. ஆனால் அவனை அனுமதிக்காம அவன் வர வழியிலே செத்துருக்கான்னு சொல்லி அவனை திருப்பி அனுப்பிட்டாங்க. ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுது இது. இஸ்லாமிய உலகத்தில், அரபிய உலகத்தில் இந்த செய்தி எப்படி கொடுக்கப்படுதுன்னா, ஹமாஸ் மாவீரர்கள் உள்ளே சென்று தாக்குதல் நடத்தி அவனுடைய துரோகம், அதாவது எங்கள் துரோகியை சுட்டு கொன்று விட்டார்கள் சொல்லி ஒரு பொய்யான செய்தி போயிட்டு இருக்கு. அதை வந்து உங்களுக்கு வந்து உண்மையை உணர்த்துறதுக்காக தான் பேசுறேன். ஹமாஸுக்கு இப்படி ஆயுதம் ஏந்திய யாருடனுமே சண்டை போட தெரியாது. அவங்க ஆயுதம் வச்சிருக்க நபர்கிட்டயே போகவே மாட்டானுங்க. அப்பேற்பட்ட ஆட்களை கண்டால் பெண்கள் வேடம் அணிந்து ஒளிந்து கொள்வார்கள். பேடிகள். பெண்களிடமும் குழந்தைகளிடம் மட்டுமே அவர்களுடைய வீரம் முதியவர்கள்ட்ட இருக்கும், ஆயுதமில்லா மக்கள்கிட்ட. இது முழுக்க முழுக்க அவனுடைய குடும்ப பிரச்சனையில் நடந்த நிகழ்வு. யாசிர் அபு சகாப் அவனுடைய குடும்பத்தில் நடந்த பிரச்சனையில நடந்த துப்பாக்கி சூடுது. இவனுடைய மொத்தத்துல காசால பயங்கரவாத குழுல மிகப்பெரியது ஹமாஸ். அதற்கடுத்து இஸ்லாமிக் ஜிஹாத் வரும். மூன்றாவது இந்த யாசிர் அபு சகாப்புடைய பாப்புலர் ஃபோர்ஸ் வரும். இதற்கு பிறகு பல நூறு பயங்கரவாத குழுக்கள் காசாக்குள்ள இருக்கு. இவன் வந்து மூன்றாவது வருவான். சில நூறு பயங்கரவாதிகள் இவனோட அமைப்பில் இருக்காங்க. இவன் இஸ்ரேல் கூட இணைந்து இந்த சண்டையில செயல்பட்டான். அதாவது சண்டையெல்லாம் போடல, வழிகாட்டுவது, மற்றபடி ஆட்களை காட்டி கொடுப்பது, உளவு பார்த்து சொல்வது, இதை போன்ற காரியங்களில் ஈடுபட்டான். குறிப்பாக மொழி பிரச்சனையில் அவனுக்கு வந்து அவன் அராபுங்கிறனால அந்த மொழி நல்லா தெரியும், அதனால அவனை பயன்படுத்தினாங்க. மற்றபடி நேரடியாகலாம் அவன் ஹமாஸ் கூட அவன் சண்டை போடவே இல்லை. இவர்கள் வந்து ஒரு கம்யூனிட்டிம்பாங்க, இவனை ஒரு பழங்குடி மக்கள் அப்படிம்பாங்க, டராபின் பெத்துயின் ட்ரைப் அப்படிம்பாங்க இவனுடைய சமுதாயத்தை. அந்த கம்யூனிட்டி, அந்த சமுதாயத்தில் அபு சினிமா என்ற ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒரு பஞ்சாயத்து, அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு நபரை கைது செய்து வைத்திருந்தான் இந்த யாசர் அபு சாஹிப். அது தொடர்பான பஞ்சாயத்துக்காக தான் அவர்களுடைய வீட்டுக்கு இந்த அபு சகாப் மற்றும் அவருடைய குழுவினர் போய் பஞ்சாயத்து பேசியிருக்காங்க. கைது செய்யப்பட்ட நபரின் உறவினர் ஒருவன் மஹமூத் அபு சினிமா அப்படின்னு வருது அவனுடைய குடும்ப பெயர். அவன் வந்து நீங்க கைது செய்தவனை விடுவிக்க வேண்டும் என்று வந்து பேசும்போது விவாதம் ஒரு சூடான நிலைமைக்கு போயிருக்கு. உடனடியாக வீட்டுக்கு சென்ற அந்த மஹமூத் இயந்திர துப்பாக்கிட்டு வந்து சரமுறையாக சுட்டிருக்கான். இதுல வந்து அவன் வந்து இந்த யாசிர் அபு சகாப்பை தான் குறிவைத்து சுட்டிருக்கான். கணக்கற்ற குண்டுகள் அவன் மேல பாய்ந்து அவன் மரணம் அடைஞ்சான். ஒரு சாதாரண குடும்ப பிரச்சனை, ஆனா வந்து ஹமாஸ் போய் கொன்றது போல பேசிட்டு இருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க அவர்களின் குடும்ப பிரச்சனை. அந்த பகுதி காசா மக்கள் எந்த அளவுக்கு வன்முறை பிரியர்கள் சொல்லி உங்களுக்கு இது புரியும். ஒரு சாதாரண குடும்ப பிரச்சனைக்கு எவ்வளவு பெரிய ஆயுதங்கள்லாம் எடுக்கிறன்னு சொல்லி. அவன் மரணம் அடைந்த பிறகு, யாசீர் அபு சகாப் மரணம் அடைந்த பிறகு அவனுடைய இயக்கமான பாப்புலர் ஃபோர்ஸினுடைய ஆட்கள் மீண்டும் அந்த வீட்டுக்கு, பிரச்சனை நடந்த வீட்டுக்கு சென்று சுட்டு கொன்ற மஹமூத் அபு சினிமாவை சரமாரியாக சுட்டு கொண்டிருக்காங்க. அதே போல அவர்கள் கைது செய்து வைத்திருந்த அந்த குடும்பத்து நபரை சரமாரியாக சுட்டு கொண்டிருக்காங்க. அதுபோக அந்த குடும்பத்தில் உள்ள 4 பேரை சுட்டு கொண்டிருக்காங்க. இப்படிதான் இந்த பிரச்சனை முடிஞ்சது. இதுதான் அந்த பிரச்சனை. ஆனா அந்த இயக்கத்தின் தலைவன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான். அந்த இயக்கம் வந்து இன்னைக்கு என்ன கடிதம் கொடுத்திருக்காங்கன்னா, அவனுடைய பாதையில் நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம், எங்களுடைய ஆயுத போராட்டம் தொடரும், ஹமாஸை வேட்டையாடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க கடிதம் கொடுத்திருக்காங்க. நிச்சயமா அவனுக்கு அடுத்த ஒரு தலைவனை வந்து இஸ்ரேல் வந்து அவனுக்கு பயிற்சியை கொடுத்து உதவிகள் செய்து நிச்சயமா உருவாக்குவாங்க. இது ஒரு செய்தி. பிணை கைதிகளில் சடலமாக இரண்டே இரண்டு பேர் மீதம் இருந்தாங்க. அதிலையும் ஒரு நபரை கொடுத்துட்டாங்க இந்த காசா பயங்கரவாதிகள். கொடுத்த சடலம் வந்து தாய்லாந்து நாட்டுக்கு சொந்தமானது. ஒரு தாய்லாந்து நபர், அங்க தோட்டம் வேலை செய்த நபர், அவரை படுகொலை செய்து அங்கு இழுத்து சென்றிருக்கிறாங்க இஸ்லாமிக் ஜிகாத் ஆட்கள். அந்த சடலத்தை இஸ்லாமிக் ஜிகாத் தோண்டி எடுத்து அதுக்கப்புறம் இஸ்லாமிக் ஜிகாத்தும் ஹமாஸும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ரினத் திலக் அப்படின்னு சொல்லி அந்த நபருடைய பேர் வரும், தாய்லாந்து நபர், அவருடைய சடலம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் சடலங்கள்ல ஒரே ஒரு சடலம் மட்டுமே பாக்கி இருக்கு கொடுக்க வேண்டி. அது வந்து ஒரு யூதருடைய சடலம் தான். சார்ஜன்ட் மேஜர் ரான் கிவிலி அப்படிம்பாங்க, ராணுவ வீரர். அந்த ஒரு சடலத்தை கொடுத்தாங்கன்னா ஒட்டுமொத்தமாக சடலங்கள் உயிரோடு இருந்தவர்கள் முடிந்த கணக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த அரபு மக்கள் அமெரிக்காவை ரொம்ப நிர்பந்தம் பண்ணுவாங்க, இவங்க எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க சடலங்களையும் பிணை கைதிகளும், அதனால் நீங்கள் வந்து அடுத்த கட்டம் காசாவை புனரமைப்பதை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் ஒரே ஒரு சடலத்தை கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு. மூன்றாவது முக்கியமாக நெத்தன்யாகு தனது வழக்குகளிலிருந்து மன்னிப்பு கோரி 111 பக்க கடிதத்தை இஸ்ரேலிய ஜனாதிபதிக்கு வழக்கத்திற்கு மாறாக அனுப்பியிருக்கிறார். இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சோக் அப்படிம்பாங்க, அவர் தான் இன்னைக்கு ஜனாதிபதி. இந்த நிகழ்வு எங்க ஆரம்பிச்சதுன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு வந்தபோது இஸ்ரேலிய பாராளுமன்றம் கெனசத்தில் வைத்து அவர்கள் ஜனாதிபதியும் அங்கே அமர்ந்திருந்தார், இஸ்ரேல் ஜனாதிபதியும். அப்ப நேரடியாக கேட்டார் இஸ்ரேல் ஜனாதிபதி பார்த்து, நீங்க நெத்தன்யாவுக்கு இந்த வழக்கிலிருந்து பொது மன்னிப்பு கொடுங்களேன் அப்படின்னு சொன்னாரு ட்ரம்ப். உடனடியாக ஆளும் கட்சி, எதிர்கட்சி, மற்ற எல்லா கட்சியினரும் எழுந்து நின்று, அரபு தவிர, அரபு எம்பிக்களை தவிர மற்ற அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்டி ஆரவாரம் செய்தாங்க. இது வந்து டொனால்ட் ட்ரம்ப் ஆரம்பித்து வைத்து விட்டு போனார். அப்ப இஸ்ரேல் ஜனாதிபதி ஒண்ணுமே சொல்லலை, பேசாம நின்று இருந்தார் சிரிச்சுட்டு கேட்டுட்டு. இப்பொழுது அதை பயன்படுத்தி இஸ்ரேல் பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு 111 பக்க கடித மன்னிப்பு கடிதத்தை இஸ்ரேலிய ஜனாதிபதிக்கு அனுப்பி எனக்கு பொது மன்னிப்பு வழங்குங்கள் கேட்டிருக்காரு. அதே சமயத்தில் இந்த கடிதத்திற்கு வலு சேர்க்கும் வண்ணம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஒரு அதிகாரப்பூர்வ கடிதத்தை அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேல் ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்காரு. அதிலுமே நீங்க பொது மன்னிப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது இஸ்ரேலிய ஜனாதிபதிக்கு ஒரு இக்கட்டான நிலைமையை கொடுக்கும். பொதுவாக வந்து ஒரு ஊழல் வழக்குல பொது மன்னிப்புலாம் கொடுக்க மாட்டாங்க இஸ்ரேலில். 3 வழக்கு அவருடைய பென்யமின் நெத்தன்யாகு மேல இருக்கு. லஞ்சம் வாங்கியது, மோசடி செய்தது, நம்பிக்கை மீறல் அப்படிங்கிற மாதிரி 3 வழக்கு இருக்கு. 3 வழக்குமே 2019 இவர் மீது போடப்பட்ட வழக்குகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. மிக கடுமையாக இந்த வழக்குகளை நடத்துறாங்க. இந்த போர் சமயத்துல கூட ஒரு போர் நடக்குது, எனக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு ஆஜராவதில் விலக்கு அளிக்க வேண்டும் சொன்ன போது கூட நீதிமன்றங்கள் அதுக்கெல்லாம் ஒத்துக்காம நிச்சயமாக வழக்கு விசாரணைக்கு வர வச்சாங்க. குறிப்பாக அட்டர்னி ஜெனரல், இஸ்ரேலுடைய நீதித்துறை தலைவர் அப்படிம்பாங்க, அட்டர்னி ஜெனரல் ஒரு பெண்மணி, அவங்க காலி பஹ்ரவ் மைரா இந்த பெண்மணி பிடிவாதமாக பென்யமின் நெத்தன்யாகு வழக்கை நடத்திட்டு இருக்காங்க. இத்தனைக்கு அந்த பெண்மணியை வந்து அந்த பதவியிலிருந்து விலக்க இஸ்ரேலிய நெத்தன்யாகு தரப்பாட்கள் முயற்சி செய்த போது கூட அப்படி அவங்கள பதவி நீக்கம் செய்ய முடியல. அந்த பெண்மணி பின்னணியில் இருந்து இந்த வழக்கை பிடிவாதமாக அந்த 3 வழக்கும் நடத்துறாங்க. ஒருவேளை இஸ்ரேலில் வந்து லஞ்சம்லாம் வாங்கினா மிகப்பெரிய குற்றமாக பார்க்கப்படும். 10 ஆண்டு கால நிச்சயமான தண்டனை கிடைக்கும். ஒவ்வொரு வழக்குமே 10 வருஷம் போட்டால் 30 வருஷம் சிறை தண்டனை நிச்சயமா நெத்தன்யாகு கிடைக்கும் நிரூபிக்கப்பட்டால். சின்ன பொருளை வாங்கினா கூட அங்க மிகப்பெரிய குற்றமா பார்க்கப்படும். இதுக்கு முன்னால வந்து இஸ்ரேலிய பிரதம மந்திரி ஈஹுத் ஒல்மர்ட் அப்படிம்பாங்க, அவருமே மிக கடுமையா தாக்குனார் அரபுகளை. சிரியாவில் உள்ள அணுக்கரு உலைய சர்வநாசம் பண்ணது அவர்தான். லெபனான் மீது மிக பயங்கர தாக்குதல் நடத்தினமே அவர்தான், ஈகுத் உல்மர்ட். அவர் பிரதமர் ஆவதற்கு முன்னால மேயரா இருந்தப்ப சில அன்பளிப்புகளை வாங்கினார் என்ற குற்றச்சாட்டுலாம் வந்துச்சு. அந்த குற்றச்சாட்டுல அவர் சுருட்டு, புகைக்கும் சுருட்டு ஒரு பேக்கெட்டை வாங்கினாலாம் எழுதியிருந்தாங்க. இதை கூட கிண்டல் பண்ணார் ட்ரம்ப். ஒரு சுருட்டு வாங்குறது மற்றபடி ஒரு மதுபான பாட்டில் வாங்குறதுலாம் ஒரு அன்பின் வெளிப்பாடாக கொடுப்போம், இதெல்லாம் வந்து ஒரு ஊழல் வழக்குன்னு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ட்ரம்ப் பேசியிருந்தாரு. இதை போல சின்ன பொருள் வாங்கினாலுமே இஸ்ரேலில் நிச்சயமா தண்டனை உண்டு. ஈஹுத் உல்மர்ட் கைது செய்யப்பட்டு தண்டனை அனுபவித்தார், சிறை தண்டனையை. இஸ்ரேலிலே பிரதமராக இருந்தவர். அப்ப நெத்தன்யாக்குமே இது வந்து ஒரு இக்கட்டான வழக்காக தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனா வந்து இப்ப இஸ்ரேல் ஜனாதிபதிக்கு ஒரு இக்கட்டான நிலைமை. ஏன்னா அவரை போல ஒரு ஜனாதிபதி, அமெரிக்காவின் ஜனாதிபதி அதிகாரப்பூர்வ கடிதம் கொடுத்திருக்காரு, உலகத்தின் முன்னால பேசியிருக்காரு, ஒரு பொது மன்னிப்பு கொடுங்கன்னு சொல்லி பேசியிருக்காரு. அப்ப அவருடைய குரலுக்கு, அவரும் ஒரு ஜனாதிபதி, நட்புறவு நாடு, அப்ப அவர் கேட்டதற்கு நிச்சயமாக ஒரு கொஞ்சமாவது செவி சாய்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இஸ்ரேலில். அது ஒண்ணு. பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகுமே மிகச்சிறந்த பிரதமர். இந்த அரபுகளை, இந்த பயங்கரவாதத்தை விரும்பும் அரபுகளையும் இஸ்லாமிய நாடுகளையும் பென்யமின் நெத்தன்யாகு போல அடிப்பதற்கான ஆள் யாரும் இல்லை. நிச்சயமா அவர் இருக்கணும். அதையுமே வந்து யோசிப்பார் ஜனாதிபதி அவர்கள், இஸ்ரேல் ஜனாதிபதி. அதிகபட்சமாக பொது மன்னிப்பு வழங்குவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏன்னா இஸ்ரேல் பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு அதிக வயதாயிருச்சு. மேலும் மிகப்பெரிய நோய்கள், உடல் முழுவதுமே அவர் நோய்களோட தான் இருக்காரு. ஆனால் அவர் வெளியே காட்டிக்கிறதில்ல. அதையெல்லாம் கருத்தில் கொண்டு ட்ரம்ப்பும் கேட்டதுக்காக நிச்சயமாக பொது மன்னிப்பு வழங்கப்படும். எனக்கு தெரிஞ்சு பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகுக்கு நிச்சயமாக பொது மன்னிப்பு கொடுக்கணும். பிரதமராக அவர் தொடர்ந்து ஆட்சி செய்து இந்த பயங்கரவாதத்தை, உலகம் உள்ள பயங்கரவாத இஸ்லாமிய அரபு பயங்கரவாதத்தை வேறறுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசையுமே. இந்த மூன்றுமே மிக முக்கிய செய்தி. குறிப்பாக யாசர் அபு சகாப் சுட்டுக் கொல்லப்பட்டது வந்து அவங்க குடும்பத்து பிரச்சனை, தெளிவாக சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே வந்து நாளை வரும் செய்திகள் வந்து ஏதோ ஹமாஸ் தான் போய் சுட்டு கொன்றது, இஸ்ரேல் பகுதிக்குள்ள போய் சுட்டு கொன்னாங்கன்னா செய்தி கிளப்புவாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஹமாஸுக்கு ஆயுதம் ஏந்தியவர்களுடன் சண்டை போடவே தெரியாது. ஆயுதம் ஏந்தியவர்கள் எதிரில் வந்தாலே அவங்க வந்து பெண்களைப் போல வேடம் அணிந்து பதுங்குகுழிக்கு போவானுங்க. பெண்களிடம் மட்டுமே அவங்க வீரத்தை காட்டுவாங்க. அதுவுமே அந்த பெண்களிடம் ஆயுதம் இருக்கக்கூடாது, முக்கியமானது ஒன்று. அந்த பெண்களிடம், பச்சை குழந்தைகளிடம் ஆயுதம் இல்லாத போது தான் அவனுக்கு போய் வாலாட்டுவானுங்க. இதுதான் இன்றைக்கு இஸ்ரேலில் நடந்த மூன்று முக்கிய செய்திகள். நன்றிகள்.